ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முகத்தையும் பரணியும் யாருக்கெல்லாம் பிடிக்கணும் இருக்கலாம் அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வைகுண்டத்தை வந்து உயிருக்கு போராடிட்டு இருப்பார். வைகுண்டத்தை வந்து சூடாமணி வந்து உடம்புல வந்து கனியோட உடம்புல இறங்கி சூடாமணி வந்து வைகுண்டம் இருக்க இடத்த காட்டி வைகுண்டத்தை வந்து காப்பாற்ற வச்சுருவாங்க. ஆனால் இதை பார்த்தா சண்முகம் வந்து ஒரு பக்கம் வந்து ஏன்பா இப்படிலாம் நடந்துச்சு, யாருப்பா உன்னை இப்படிலாம் பண்ணது, யாருப்பா இந்த மாதிரிலாம் பண்ண வச்சதுன்னு சொல்லி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவார். இதை பார்த்த பரணி வந்து என்ன மாமா ஆச்சுன்னு சொல்லி ரொம்பவே எல்லா பேரும் அவங்கவுங்க பதிலுக்கு வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து அப்படியே வந்து வைகுண்டம் வந்து அப்படியே க லைட்டாக வந்து நினைவு வந்த மாதிரி வந்து அப்படியே ரொம்பவே சோர்வாக இருப்பார். அந்த காட்சியை பார்க்க வந்து சூப்பராக இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தி அந்த ரவுடிகளை போட்டு போட்டு நொறுக்கிட்டு இருப்பாங்க. என்னடா இப்படிலாம் பண்ணி வச்சுருக்கீங்க, இதுக்காக தான் இவ்வளோ காசு கொடுத்தனா, அதுவும் இந்த குரு வேற, நீ வேற ஏன்யா இந்த அளவுக்கு வந்து நீ நீயும் இவங்களோட சேர்ந்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லும்போது இல்லை மேடம் இல்லை மேடம்னு சொல்லி சொல்லுவார் குரு. ஆனால் குருவுக்கும் வைஜெயந்திக்கும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கு அவன் மூஞ்ச பார்த்தாவே வந்து ரெண்டு பேர்த்துக்கு டென்ஷன் ஆகிட்டு தான் இருக்கும் நம்ம மக்களுக்கு. ஆனால் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தி வந்து விருமனுக்கு வந்து எந்த ஒரு திதியுமே கொடுக்கக்கூடாது, திதி கொடுக்கவே கூடாது, இன்னும் என் புருஷன் வந்து உயிரோட தான் இருக்கான், இன்னும் அவருக்கு வந்து எந்த விதமான வந்து சாகலை, இன்னும் என் கூட தான் உயிரோட தான் இருக்கான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கௌதம் வந்து என்னம்மா ஆச்சு, இப்போ வரையும் வந்து எனக்கு இத்தனை வயசு ஆச்சுமா, ஆனால் வந்து என்கிட்ட இப்போ வரையும் நீங்கள் சொல்லவே இல்லைம்மா, என்னம்மா ஆச்சுன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் உனக்கு தெரிய வரும்போது தெரிய வரும்னு சொல்லுவாங்க. அம்மா இப்போ எனக்கு நீங்கள் சொல்லியே ஆகணுமான்னு சொல்லி வைஜெயந்திகிட்ட கேட்கும்போது கௌதம்கிட்ட வந்து வைஜெயந்தி என்ன சொல்லுவாங்க, நம்ம அப்பா இறந்ததுக்கு வந்து உன்னோட அப்பா இறந்ததுக்கு வந்து சண்முகம் தான் காரணம், சண்முக குடும்பத்தை வந்து வேரோடு அழிக்கணும், அப்போ தான் வந்து அவருக்கு திதி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட கௌதம் வந்து ரொம்பவே கோவமாயி என்னம்மா சொல்கிற, சண்முக குடும்பம் தான் காரணமா, அப்படி என்னம்மா ஆச்சு நடந்துச்சுன்னு கேட்கும்போது அதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நேராக வரும்போது உனக்கே எல்லாம் புரியும், ஆனால் வந்து சண்முகம் தான் வந்து உன்னோட அப்பாவை கொலை பண்ண, அதுவும் அப்பப்பட்ட அவமானம் அப்பப்பட்ட கேவலம்லாம் இன்னும் என் மனசுக்குள்ள இருந்தா ஆறாத ரணமாக இருக்கு, அதெல்லாம் பழி தீர்க்கிற வரையும் உங்கள் அப்பாவுக்கு திதியும் கிடையாது படையலும் கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்டால் அந்த பாட்டி வந்து ஒரு பக்கம் பயந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மறுபக்கம் வந்து வைஜெயந்தி அங்கிட்டு போனதுக்கப்புறம் வந்து திதி தான் கொடுக்க வேண்டாம், ஆனால் படையலாவது போடலாம், உங்கள் அப்பாவுக்கு படையலாவது போடலாம்டா, நீ போது அந்த பிண்டத்தை பிசைஞ்சு வைன்னு சொல்லி சொல்லுவாங்க. கரெக்டாக கௌதம் வந்து பிசையும் போது வந்து வைஜெயந்தி வந்து லேடி சூப்பர் ஸ்டார் மாதிரி வெல் வெல் வேகமாக வந்து வந்து அதை தட்டி விட்டுருவாங்க. தட்டி உனக்கெல்லாம் எத்தனை தடவை சொல்கிறது, உங்கள் அப்பாவுக்கு திதி கொடுக்கக்கூடாது, உங்கள் அப்பா இன்னும் வந்து இங்கே தான் இருக்காரு, என் கூட தான் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டியம்மா சொல்லுவாங்க, செத்தவங்களுக்கு திதி கொடுக்காம இருக்கக்கூடாது வைஜெயந்தி, இது ரொம்பவே தப்பு, அவங்களோட ஆவி வந்து நான் ஆத்மா வந்து அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லுவோம், அதுதான் வேணும் எனக்கு, அதுதான் வேணும், சொர்க்கத்துக்கு போகக்கூடாது அவங்களோட ஆன்மா, இவங்க ஆன்மா வந்து அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும், என் கூட தான் அலையணும், இதோட எப்போ வந்து அவங்களோட குடும்பத்தில் எல்லா பேரும் வந்து முடிச்சு கட்டணும், அந்த அப்போ தான் வந்து இவருக்கு வந்து திதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு வைஜெயந்தின்னு சொல்லுவாங்க. என்னம்மா தப்பு என்னம்மா தப்புன்னு சொல்லி ரொம்பவே சண்டை கட்டுவாங்க ஒரு பக்கம். வீராவுக்கு வந்து அடுத்ததான் வந்து வீராவுக்கு வந்து ஸ்கெட்ச் போடுவார் நம்ம கௌதம். கண்டிப்பாக வந்து வீரா வந்து காதலை விழுக வச்சு வீரா வந்து கல்யாணம் பண்ணால் இவனை தான் பண்ணுவேன்னு சொல்கிற அளவுக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்து வந்து வைஜெயந்தி வந்து நேராக வந்து சண்முகம் வீட்டுக்கே போய் பொண்ணு கேட்குற வந்து சூழ்நிலை வந்து வரப்போகுது. இந்த மாதிரி அப்டேட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.